வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்குமே, இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நாம் அனைவருக்குமே மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. அது என்ன என்றால், அயோத்தி மாநகரத்தில் மானிட பிறவிகளாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிறந்த மானிட பிறவிகள் அனைவருக்குமே வேதத்திலும் தர்ம சாஸ்திரத்திலும் கூறப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களையும் சாட்சாத் ஸ்ரீ நாராயண பெருமாள் அவர் மனித ரூபமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக அவதாரம் எடுத்து நாம் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். அதாவது நம்மெல்லாம் மானிட பிறவிகளாக எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, இந்த இரண்டையுமே சொல்கிறார். அந்த ராமச்சந்திரமூர்த்தி அவர் பிறந்த அயோத்தியிலே அவருக்கு பிராண பிரதிஷ்டை நடைபெறக்கூடிய நாளன்று நாம் அனைவரும் நமது இல்லங்களிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கப்பதிவு தான் இந்த பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதும் கேட்டு ஸ்ரீ ராமபிரான் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பிரதிஷ்டை தினமான அன்றைய தினத்திலே தாங்கள் அனைவரும் தங்களது கிரகத்திலே இல்லத்திலே அனைவரும் இதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 8ஆம் நாள் 22/1/2024 திங்கட்கிழமையன்று அயோத்தி மாநகரத்திலேயே, அதாவது கிருதயுகத்திலே இக்ஷ்வாகு குல வம்சத்திலே அயோத்தி மாநகரத்திலே தசரத மகா சக்கரவர்த்திக்கும் கௌசல்யா தேவிக்கும் சாட்சாத் ஸ்ரீ நாராயண பெருமாளே மனித ரூபமாக அவர்களுக்கு குழந்தையாக பிறந்தார் ராமச்சந்திரமூர்த்தி. இந்த ராமபிரான் எப்படி எல்லாரும் பார்த்தேன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த கலியுகத்திலையும் கண்டிப்பாக அனைவருமே மிக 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 நேர்மையாக இருந்து சுவாமியின் மீது அலாதி பக்தி வைத்து கொண்டு இருந்தோமேயானால் கண்டிப்பாக அந்த தம்பதிகள் இருக்கக்கூடிய அந்த மனைவியினுடைய கர்ப்பத்திலே கண்டிப்பாக சுவாமி அவதாரம் எடுப்பார். இந்த பூலோகத்திலேயும் இது நடக்கும். ஆனால் பூரண பக்தியானது இருக்கணும், நேர்மையாக இருக்க வேண்டும், ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி இருந்தால் சுவாமியே கண்டிப்பாக நமக்கு பிள்ளையாக பிறப்பார். அதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. ஏன் கிருதயுகத்தில் மட்டும்தான் அவருக்கு பிறந்தாரா, ஏன் கலியுகத்தில் பிறக்கக்கூடாதா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நாம் கேட்கறதுனால்தான் நம்ம கிட்டக்க நம்மளுடைய இந்த தாயினுடைய கர்ப்பத்தில் சுவாமியெல்லாம் அவதரிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் இது ஒன்று தான். நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் நடக்கும், பூரண பக்தி வச்சா நடக்கும் அப்படின்னு நம்ம ஸ்திரமாக நம்பினா கண்டிப்பாக பிறப்பார். இந்த மாதிரி கௌசல்யா தேவிக்கு தசரத மகா சக்கரவர்த்திக்கும் மூத்த மகனாக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியானவர் அவதாரம் எடுத்தார். முகலாயர்கள் ஆண்ட காலத்திலே அவர்கள் அவர்களுடைய தெய்வத்தை வழிபடுவதற்காக இந்த ஆலயத்தை இடித்துவிட்டு அவர்கள் மசூதி கட்டி அவர்களுடைய கர்மாக்களை அவர்கள் செய்தார்கள். அதுவும் உண்மைதான். இதோ ராமாயணத்தில் வந்து நம்ம சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த வால்மீகி ராமாயணம் அதுதான் ஒன்று உண்மையான ராமாயணம். மற்றதெல்லாம் வந்து அவ கம்பராகட்டும் துளசிதாசர் ஆகட்டும் எல்லாருமே கவிஞர்கள்லாம் வந்து அவாவா கற்பனைகளை எழுதியிருக்கா. இதை பேசிக்காக வச்சுட்டு அவாவா கற்பனைகளை எழுதியிருக்கா. அதெல்லாம் நடந்தது கிடையாது. ஆனால் வால்மீகி ராமாயணத்தில் சொல்கிறது அத்தனையும் உண்மையாக நடந்தது. அதெல்லாம் நம்ம சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அப்போது இந்த ராமச்சந்திரமூர்த்தியானவர் கிருதயுகத்தில் அவதாரம் எடுத்தார். இந்த கோவிலை வந்து அவள் வந்து இஸ்லாமியர்கள் இடித்தா, அதுக்கு மேலே அவள் வந்து அவருடைய கோவிலை அவள் கட்டினான். மொத்தத்தில் ஒன்று நாம் எல்லோரும் ஒன்று புரிஞ்சிக்கணும். வேதத்திலையும் சரி சாஸ்திரத்திலையும் சரி இந்து மதம் என்று சொல்லவே இல்லை. அதாவது அனைத்து, அதாவது இரண்டே இரண்டு பிறவிகள் தான். ஒன்று ஆண் ஜாதி, இன்னொன்று பெண் ஜாதி. இவா எல்லாருமே இந்து சமயத்தை சேர்ந்தவன் தான் சொல்லியிருக்கு. முகலாயர்கள் அவளுக்குன்ட்டு இஸ்லாமிய சமயத்தை மாற்றிட்டா, கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய கிறிஸ்தவ சமயம்னு மாற்றிட்டா. அதுக்கப்புறம் வந்து தெய்வங்களை வழங்கக்கூடியவெல்லாம் நாம் வந்து இந்துக்கள் இந்து சமயம் அப்படின்னு மாறிட்டு. ஆனால் மொத்தத்தில் வந்து கிருதயுகத்திலையும் சரி திரேதாயுகத்திலையும் சரி துவாபர யுகத்திலையும் சரி ஏன் கலியுகத்திலையும் சரி எல்லாரும் ஒரே சுவாமியை தான் வணங்கின்றான். எப்போ வந்து இது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு அது தனித்தனியாக பிரிஞ்சு போச்சோ மனுஷனுக்குள்ள அகங்காரங்கிறது ஒன்று வந்து நமக்கென்ற தனி அப்படின்னுட்டு அதை தனிப்பட்ட முறையில் எல்லாரும் வச்சுட்டோம். ஆனால் மனுஷனுக்கு தனிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே இறைவன், ஆண்டவன் ஒருவன் தான் எல்லாருக்குமே தலைவன். அவன் எதை கட்டளை இடுறானோ அதுதான் நடக்கும். ஆனால் மனுஷனாக பிறந்துட்டு நாம் என்ன பண்ணோம், நானும் செய்ய முடியும், நானும் செய்ய முடியும், என்னாலேயும் முடியும், என்னாலேயும் முடியும்ட்டு இந்த கலியுகத்தில் ஜனங்களெல்லாம் ரொம்பவும் நாசமாக்கின்னு இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் இருக்கா நல்ல பக்தியோடு இருக்கா, வாழெல்லாம் நான் ரொம்ப பாராட்டுறேன்.
ஏன்னா பக்தி தான் நம்மளுடைய பரத கண்டத்துக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நிலையில் இந்த ராமச்சந்திரமூர்த்தியை அயோத்தியில் இந்த பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய சோபகிருத வருஷம் தை மாதம் 8ஆம் நாள் 22/1/2024 திங்கட்கிழமை அன்று தாங்கள் அனைவருமே தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ நாம ராமாயணம் அப்படின்னுட்டு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதாவது என்னன்னாக்க, அந்த பதிவில் மொத்தம் ராமாயணங்கிறது 7 காண்டம் சப்தகாண்டங்கள். அந்த சப்தகாண்டமும் 7 காண்டமும் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை வந்து பிரம்மாண்டமாக அதில் வந்து போட்டிருக்கோம். அந்த ஸ்லோகங்களை போட்டேனாலே ராமாயணம் படித்த பலனானது உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால் நம்மளால் வந்து அயோத்திக்கு போக முடியல, ஸ்ரீ ராமபிரானுடைய பிரதிஷ்டையை பார்க்க முடியல அப்படின்னுட்டு யாரும் கண்கலங்க வேண்டாம். அதனுடைய லிங்கை வந்து அந்த வீடியோ பதிவினுடைய லிங்கை வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லாரும் அந்த டிஸ்கிரிப்ஷன் போய் அந்த நாமநாராயணம் அந்த வீடியோ அந்த லிங்கை வந்து எல்லாரும் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி அதை உங்கள் கிரகத்தில் வந்து கார்த்தால எழுந்து எல்லாரும் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு உங்கள் கிரகத்தில் அந்த ஸ்லோகத்தை வந்து ஒலிக்க வைங்க. அந்த ஸ்லோகத்தை ஒலிக்க வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஸ்லோகம் முடிஞ்ச உடனேயே எல்லாரும் சுவாமிக்கு வந்து உங்களை வந்து சக்கரை பொங்கல் பண்ணுங்க, வடை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்ட்டு எதையுமே சொல்லவே இல்லை. அவருக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா நீர்மோர் பானகம். இது முடிஞ்ச உடனே இந்த அதாவது நீங்கள் போடக்கூடிய அந்த ஸ்லோகம் முடிஞ்ச உடனே உங்கள் பூஜை அறையில் பானகமும் நீர்மோரும் நைவேத்தியம் பண்ணுங்க போகிறோம். அதுதான் அவருக்கு ரொம்ப பிரீத்தி ராமச்சந்திரமூர்த்திக்கு. இந்த பானகம் நீர் மோரை நைவேத்தியம் பண்ணிட்டு தீபாராதனை ஒன்று பண்ணிட்டு, வா ராமச்சந்திரமூர்த்தி, உங்கள் கிட்டக்க எங்களால் வந்து உங்களுடைய பிராண பிரதிஷ்டையை பார்க்க முடியல, இருந்தாலும் எங்களோட கிரகத்தில் உங்களுடைய அந்த ராமாயணம் இந்த ஸ்லோகத்தை வந்து போட்டுவிட்டு ஏதோ எங்களால் முடிஞ்சதை வந்து உங்களுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறோம். என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா, நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் நீங்கள் இருந்த அந்த திரேதாயுகத்தில் சகல ஜனங்களுக்கும் க்ஷேமமாக இருந்தால் நோய் நொடி இல்லாமல் எப்படி இருந்தாலோ அந்த மாதிரி இப்போது நீங்கள் தான் வந்து அரசாட்சிக்கு இந்த பிரபஞ்சத்தையே இந்த உலகம் முழுக்கதுமே நீங்கள் வந்து ஆட்சி பண்ணுறதுக்காக வந்து உக்காரக்கூடிய இந்த நாள்லேருந்து எல்லாருக்கும் பஞ்சபூதங்களும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு யாருக்கும் எந்தவித நோய் நொடி இல்லாமலும் எல்லாரும் சகல ஐஸ்வர்யத்தோடும் எல்லாரும் பக்தி மார்க்கத்தில் இருந்துட்டு க்ஷேமமாக இருக்கணும் இந்த உலகமானது அப்படின்னுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு யார் யாரெல்லாம் எவ்வளவு தூரம் உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்புங்கோ. காரணம் என்னன்னாக்கா, ஒரு கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது தான் இந்த லோகத்தையே க்ஷேமமாக்கும். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளவு பேருக்கு வேணாலும் இந்த வீடியோவை அனுப்புங்கோ. அந்த லிங்கை வந்து அவள் வந்து போட்டு கேட்கட்டும். அவள் போட்டால் இத்தனையும் என்ன பலன் அப்படின்னு கேட்டேன்னா, அங்கே வந்து ராமச்சந்திரமூர்த்தியை வந்து அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு கிரகத்திலையும் இதை ஒலிக்கக்கூடிய இந்த வைப்ரேஷனானது காற்று மூலமாக வாயு பகவானுடைய மூலமாக கண்டிப்பாக இவா வந்து இவ ஆற்றுலேருந்து இந்த இதுவானது ராமநாமமானது நமக்கு வந்து சேர்றது அப்படின்ட்டு ராமச்சந்திரமூர்த்தியை போய் சேரும். இது உண்மை. கண்டிப்பாக இங்கேருந்து காற்று மூலியமாக அயோத்திக்கு போய் சேரும். ஆனால் இதை வந்து ரொம்பவும் ஸ்ரத்தையோடு போடணும். ஏன்னா ஒரு 20 நிமிஷம்தான் இருக்கும் அந்த வீடியோவினுடைய ஒலிக்கிற நேரம். அந்த 20 நிமிஷம் எல்லாரும் மௌனமாக இருந்து ராம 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 அப்படின்னு ராமநாம ஜபத்தை பண்ணிட்டு அந்த ஸ்லோகத்தை போடுங்க. அவ்வளவு பலன் கிடைக்கும் உங்களுக்கு. உடனே கிடைக்குமா அப்படின்னு ஒரு குதர்க்கமான ஒரு கேள்வியை கேட்கலாம். நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் போடுங்க, போக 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 உங்களுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்குது, எவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே அனுபவிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதனால் எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பிரதிஷ்டாதினம் என்ற நாளில் எல்லாரும் ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய், பக்தி மார்க்கத்தோட முக்கியமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.